தியாகி இமானுவேல் சேகர் அவர்களின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்திலே இங்கே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் தோழர்களாக நாங்கள் ஒன்று கூடி இங்கே அவருக்கு மரியாதை செய்ய வந்திருக்கின்றோம். இந்த தியாகி அவர்களின் செயல்கள் சமூக நீதியை நிலைநாட்டி அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த மாபெரும் தியாகியாக அனைவரும் மத மனதிலும் இருக்கின்ற ஒரு தியாகியாக இன்று விளங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர் பாதையிலே, அவருடைய பாத வழியிலே வந்திருக்கின்ற தமிழின வேந்தர் அவர்கள் பட்டி தொட்டி அனைத்து மக்களுக்கும் குரல் கொடுத்து இன்று சமத்துவத்தை நிலைநாட்டி கொண்டு அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் மக்களின் குரலாக தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணையை பெற்று தந்து இன்று எஸ்சி பட்டியலிருந்து வெளியே வர வேண்டும் என்ற கோரிக்கையோடு மக்களின் கோரிக்கையாக இன்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இங்கே தியாகி இமானுவேல் சேகரன் அவரின் நினைவு நாளிலே அதை நாங்கள் உறுதியேற்றிருக்கின்றோம். இந்த உறுதியேற்பிலே இந்த சமூகத்தின் ஒற்றுமையையும் நிலைநாட்டுகின்ற வண்ணமாக இளைஞர்கள் ஒற்றுமையோடு ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த வேளையிலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். தியாகி அவர்களின் நினைவுகளை உருவாக்கி அவர்களின் நினைவை போற்றுகின்ற வண்ணம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றது என்பதை இந்த வேளையிலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அகில இந்திய தேவேந்திர குல மக்களின் தோழர்களாக, கட்சியின் தோழர்களாக இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு தோழர்களும் இந்த கட்சியின் வலிமைக்கு பாடுபட்டு சிறப்பு மிக்க கட்சியாக இந்த அரசியல் தளத்திலே நாங்கள் வென்றெடுக்கின்ற வண்ணம் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்போம் என்று கூறிக்கொள்ள இந்த வேளையிலே விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.